ிகம் இந்த மாந்திரீகத்தில் சர்வ அஞ்சன மை வசியம் சர்வ அஞ்சனம் கேட்டீங்கன்னாக்கா எட்டு வகையான அஷ்ட கர்மம் எட்டு வகையான அஞ்சனம் அஞ்சனம் சொன்னாவே மைதான் அந்த மையாகப்பட்டது எத்தனை வகையில செய்யலாம் எப்படியெல்லாம் செய்யலான்றது ஒவ்வொரு பதிவா போட்டிருக்கும் முடிந்த அளவுக்கு சொல்லியிருக்கும் ஆனா சர்வ அஞ்சன மை வந்து கேட்டீங்கன்னாக்கா முதலில் அஞ்சன மைக்கு தேவையான கரு கருக்களை எடுத்து செய்யறது அது நல்லதும் நடக்கும் கெட்டது அதிகமாக நடக்கும் மூலிகைகளை எடுத்து செய்தா மூலிகைக்கு நாம சாப நிவர்த்தி செய்து மூலிகை எடுத்துடுறோம் எடுத்து அதை நிழலில் உலர்த்தி காப்பு கட்டி அதுக்கு படையல் போட்டு அதை முழுமையாக ஆணி வேர் அறுபடாமல் எடுத்து நிழலில் வளர்த்துறோம் நிழலை நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா அதுக்கு பூங்கற்புரம் போட்டு சுத்தமாக அதை கறிக்கு எரித்து அந்த சாம்பலை எடுத்து அதன் கூட அஞ்சனக்கல் புணுக்கு ஜவ்வாது கஸ்தூரி அதுக்கப்புறம் நெய் விட்டு அரைக்கிறது இருக்கு சிறு தேன் விட்டு அரைக்கிறது இருக்கு சாதாரண தேனை விட்டு அரைக்கிறதெல்லாம் இருக்கு இது எல்லாமே அஞ்சனத்துக்கு உண்டான வசியத்துக்கு உண்டான சில வழிமுறைகள் இருக்கு இது எல்லா மாந்திரிகர்களுக்கும் இது வசம் ஒரு சிலருக்கு வெறும் தகுடு தாய்த்த வசியமாயிடும் ஒரு சிலருக்கு சாதாரணமாகவே வேப்பிலையால் மந்திரத்தை சொல்லி செய்தாவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிணிப்பீடை நிவர்த்தி ஆகும் எத்தனை முயன்றும் ஒரு சிலருக்கு மாந்திரிக பலிதம் வராது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு முறையாக குரு தீட்சை பெறுறது முறையாக குருக்கிட்ட கற்றுக்கிறது கிட்ட கற்றுக்கிறதுனாவே சென்ற பழைய காலங்களில் குருவுக்கு உபதேசம் செய்வாங்க குரு பகவான் வந்து அவங்களுக்கு அவரோட இருந்து அவருக்கு தேவையான நன்மைகளையும் அவருக்கு உண்டான வாழ்க்கைக்கு தேவையானது கூடவே இருந்து செய்துக்கிட்டு சின்ன சின்ன அசைவுகளை கூட இவங்க பார்த்துக்கிட்டே செய்துக்கிட்டு வந்து அவர் வந்து மனசார இந்த வேலையை நீ செய்துக்கோ இந்த வேலையை நீ செய்து முடின்னு சொல்லும்போது அந்த மனப்பூர்வமாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தையாகப்பட்டது குருவினுடைய பல வகையான நம்பிக்கைக்கு காரணமாக இருந்தவங்களுக்கு இதை நீ செய்துக்குன்னு சொன்னாவே அது பலிதம் குரு தீட்சை இருக்குது மந்திர தீட்சை இருக்குது எந்திர தீட்சை இருக்குது அதுக்கப்புறம் தீட்சி இருக்கு அதான் அஞ்சன தீட்சி இருக்கு இத்தனை தீட்சியும் பெறாமலே ஈஸியாக குருனுடைய வார்த்தையை கேட்டு வந்து செய்தவங்க ஜெயிச்சிருக்காங்க இந்த காலத்தில் அப்படி கிடையாது எல்லாமே மறைவு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உனக்கு நான் மந்திரத்தை கத்து கொடுத்து எந்திரத்தை கத்து கொடுத்தான்னுச்சாக்கா எனக்கு எதிராகவே நீ செய்வேன்ற ஒரு பயம் பார்த்துட்டோம் இது எல்லாம் மீறி ஒரு சிலர் வெற்றி பெறாங்க ஒரு சிலர் வந்து தோல்வி அடைறாங்க வெற்றி பெற்றவங்களாக இருந்தாலும் சரி தோல்வி அடைந்தவங்களாக இருந்தாலும் சரி இந்த மையினுடைய ரகசியம் அதை கேட்டிங்கனாக்கா சர்வ மை இருக்கு இல்லையா சர்வ அஞ்சன மையினுடைய ரகசியத்தை தெரிஞ்சு அதற்குண்டான நாளில் அதற்குண்டான பிரகாரம் செய்து சில விஷயங்கள் இல்லை பல விஷயங்களை வெற்றி பெறலாம் இப்போ ச சண்டால மை இருக்கு மாரண மை இருக்கு மாரண மையை செய்து ஜெயிச்சோம்னு சொன்னாக்கா லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்ல முடியும் ஆனால் மைய இருக்கு கடினமான கஷ்டம் இந்த மையுக்கு உண்டான பொருட்களை தேடி அதை ஜெயிக்கணும்ன்ற ஒரு வைராகத்துல போய் செய்தா ஒரு இருபது வயசு முப்பது வயசுல மாந்திரிகத்தை கத்துக்கத்துக்கு நீங்க போறேன்னு கேட்டீங்களாக்கா எந்த விதமான சுகபோகமும் அனுபவிக்காம பாதி ஆயில் போயிடும் அவ்வளவு ரகசியம் இருக்கு உள்ள அப்படி அது கத்துக்கிட்டு வந்து செய்யும் போது உங்களுக்கு பல வகையான நன்மைகள் நடக்கும் ஒன்னு இழந்தாதான் இன்னொன்னு பெற முடியுன்றது மாந்திரிகத்துக்கு மட்டுமில்ல எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வந்து அனுபவம் தான் மிக சிறந்த ஒரு ஆசானாக இருக்க முடியும் ஒரு சின்ன வயசா இருக்காங்கனாக்கா ஒரு இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்காங்கனாக்கா அவங்க வந்து மாந்திரிகம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அது வெற்றி பெறுவதற்கு அவங்க படுற கஷ்டம் இருக்குது பாத்தீங்களா சாதாரண கஷ்டமாக இருக்காது மந்திரம் தெரிஞ்சிருக்கும் எந்திரம் தெரிஞ்சிருக்கும் மாந்திரிகத்தை முழுமையாக அவங்க கற்றுக்கிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு வந்து தொழில் வசதி இருக்காது ஒரு சிலர் வந்து கோயில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க கோயிலுக்கு ஆட்கள் வரல பிரச்சனையாக இருக்குது ஜனம் வந்தாலும் பலிதம் இல்லை மாந்திரீகம் பலிதம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு அதை கேட்டிங்கன்னாக்கா போறாமை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது இப்போ நீங்கள் ஒரு கோயில் கட்டிடுனாக்கா உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து அந்த கோயில் அழிக்கிறதுக்காகவும் உங்களுடைய மாந்திரிக பலிதம் வராமல் இருக்கிறதுக்காகவும் கட்டு போட்டுருவாங்க அது எப்படி அந்த கட்டு போடுவாங்கன்றத நிறைய பதிவில் போட்டிருக்கேன் இப்போ வந்து உங்களுக்கு எளிய முறையில் சொல்லிடுறேன் எப்போவுமே ஒரு மாந்திரிகராக இருக்கிறான்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஏழு ஊருன்னுவாங்க இல்லை ஏழு கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க அந்த ஏழு ஊருக்குள்ளே வந்து அவங்களுடைய வார்த்தை பலிதம் இருக்கணும் அங்கே இருக்கிற தேவதைகளும் தெய்வங்களும் துஷ்ட ஆத்மாக்களும் அவங்க பேச்சுக்கு கட்டுப்படணுன்றதுக்காக அவங்க எல்லை தேவதைக்கு கட்டுப்படுவாங்க எல்லை தேவதை கட்டுன்னா அவங்களுக்கு தெரியுங்களா எல்லை தேவதைன்றது நிறைய மாந்திரிகருக்கு தெரியும் எல்ல தேவதையை கட்டு போட்டு மற்றவங்க இவங்களுடைய தொழிலுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக போடக்கூடிய கட்டு தான் அது ஒன்றும் பெருசாக ஒரு சிலர் வந்து கேட்டாங்க உயிர் பலி கொடுத்தாலாம் செய்கிறாங்க உயிர் பலின்னாக்கா பெருசாக இல்லை கோழி கொடுக்குறவங்க இருக்காங்க இல்லை கல்யாண பூசணிக்கா வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்க ஒரு சிலர் எலமிச்சு பணம் கொடுப்பாங்க ஒரு சிலர் ஆட்டு கெடாவை கூட பலியாக கொடுத்து அப்படியே புதைச்சிடுவாங்க அது புதைச்சி அவங்களுக்கு உண்டான வாக்குப்பளிதோ மாந்திரிக பலிதம் மற்றவங்க அவங்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாதுன்னு அதே போல் இன்னொரு மந்திரவாதி அவங்க எதிர்க்க ஏன்னு கேட்டால் போராமை இல்லாத மனிதர்களே இந்த பூமியில் இல்லைன்ற மாதிரி இன்னொரு மாந்திரிகர் வந்து அவங்க முன்னாடி பெரிய அளவில் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரிஞ்சாவே அதுக்கு ஒரு கட்டு போடுவாங்க அந்த கட்டாகப்பட்டது நல்லா வேகமாக முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க திடீர்னு பார்த்தாக்கா உடலில் பாதிப்பு அவங்க கும்புற தெய்வம் அவங்கள விட்டு வெளியில் போகிறது அவங்க குல தெய்வமும் அவங்கள விட்டு வெளியில் போயிடும் அவங்க உடம்புக்குள்ளே வந்து வியாதியால் வந்து பல வகையில் தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும் அதுக்கு பன்றியை பயன்படுத்துவாங்க அது பன்றியோட ரத்தமும் பன்றியோட மலப்பையும் இருந்தாவே அவ்வளோ பெரிய பாதகத்தை செய்திடலாம் ஆனால் அந்த பன்றியோட ரத்தத்தோடு சேர்த்து வெண்கடுகு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இறந்து எரிச்சவங்களுடைய சாம்பல் புத்து மண் புத்து மண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லாம் சாமியாக கும்பிட்ற புத்து மண்ணை எடுக்க மாட்டாங்க ஒரு புத்து இருக்கும் வனம் அதை கேட்டிங்கன்னாக்கா மலை ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு வனப்பகுதியிலிருந்து அந்த புத்து மண் எடுத்தாங்கனாக்கா அவங்க குல தெய்வத்தை மட்டும் இல்லை அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வத்தை கூட பல கிலோமீட்டர் ஓட வைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த எல்லாம் எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் மண் எட்டி மரத்து இருக்குங்க இல்லையா அந்த எட்டி மரத்துக்கு அடியில் வேறு இருக்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தெற்கு பக்கமாக மண் எடுப்பாங்க அதை எடுத்து இதையெல்லாம் சேர்த்து ஒரு பொம்மை மாதிரி செய்து அந்த பொம்மைக்கு உண்டான பொருட்களை சேர்ப்பாங்க புத்து மண்ணும் சேர்த்துட்டாங்க மயான சாம்பளம் எடுத்துட்டாங்க எட்டி மரத்து தெற்கு பக்கம் மண்ணும் எடுத்துடுவாங்க இது எல்லாமே எடுத்து முதல்ல என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா இன்னொரு மந்திரவாதி வளராரு இல்லையா அவருக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா அவருடைய பேருக்கு தெரிஞ்சுக்குவாங்க அவருடைய அம்மா பேர் தெரிஞ்சுக்குவாங்க குலதெய்வத்தினுடைய பேரை தெரிஞ்சுக்குவாங்க நல்லா பேசுகிற மாதிரி தெரிஞ்சுக்குவாங்க தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பேரை எல்லாமே ஒரு தகுட்டில் எழுதுவாங்க இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம இருக்கும் இலையில எழுதுவாங்க எழுதி அதை நல்லா காய வச்சிருவாங்க இது எல்லாமே சேர்த்து எரித்து ஒரு சாம்பல் ஆக்கி அந்த உருவ பொம்மையில செய்து கற்பூரம் பன்றியோட ரத்தம் இது எல்லாம் சேர்த்து அந்த உருவ பொம்மை செஞ்சு அதை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னாக்கா மயானத்தில் புதைப்பாங்க புதைச்சி மூணு இல்லை எட்டு நாள் பொறுத்து வந்து அதை எடுப்பாங்க எடுத்து நல்லா அது என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா பெட்ரோலு கிருஷ்ணா ஆயிலு இல்லை நிறைய கற்பூரம் போட்டு எருக்கங்குச்சி அதில் போட்டு என்ன பண்ணுவாங்க நல்லா எரிப்பாங்க எரித்து சாம்பல் ஆக்குவாங்க அந்த சாம்பல் ஆக்கி நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே வந்து உங்கள் வீட்டாண்ட அந்த பன்றியோட ரத்தமெல்லாம் போட்டிருக்க விண்கடுகள்லாம் போட்டிருக்காங்க இல்லையா அதை எரித்து அதை கையில் ஏற்றுக்குவாங்க இல்லைன்னா மறைச்சி வச்சுக்கிட்டு வந்து உங்கள் கிட்டே வர மாதிரி எனக்கு ஆள் வர்றதில்ல நீங்கள் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா கேட்டுக்கிட்டு உங்களுடைய எல்லையிலையோ இல்லை நீங்கள் கோயில் வச்சுக்கிட்ட இடத்துலையோ வந்து அது தூவி விட்டாவே போதும் இப்போது ஒரு சின்ன தூசு கண்ணில் பட்டாவே நாம் கண் கலங்குவோம் உடம்பே ஆடி போவோம் அவங்க ஒரு சிட்டிக்கு அளவுக்கு அதை தூவி விட்டுட்டாங்கனாக்கா உங்கள் உடம்புல இருக்கிற தெய்வமும் இருக்காது உங்கள் வீட்டினுடைய நீங்கள் கோயில் கட்டி இருக்கிற அந்த தெய்வமாக அங்கே இருக்காது உங்கள் குல தெய்வமும் உங்களை காக்காது உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்ககிட்ட வராது அதுக்கப்புறம் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை முழுமை பெறாது நீங்கள் செய்கிற தொழிலை விட்டுட்டு போனா போதுன்ற அளவுக்கு துன்பமாக இருக்கும் இது ரொம்ப கடுமையாக செய்யக்கூடிய வேலை இருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா பல வகையில் போராட்டம் நீங்கள் செய்தாலும் மீண்டு வர முடியாது அப்படி இருக்கும்போது இந்த சர்வ அஞ்சன மையினால எந்த விதமான இழந்த சக்தியை நீங்கள் பெறலாம் இந்த இழந்த சக்தியை நீங்கள் பெறத்துக்கு உண்டான வழின்னு கேட்டிங்கன்னாக்கா நான் சொல்கிற மாதிரி ஒரு சில மூலிகைகளை எடுத்துக்கணும் அதுக்கு முக்கியமாக தேவைய மூலிகைகளை எடுக்கும்போது அந்த மூலிகை சாப நிவர்த்தி நீங்கள் பண்ணிக்கணும் அதை பண்ணிட்டு மஞ்சள் நூலால் காப்பு கட்டி அதுக்கப்புறம் அதுக்கு நீரை தண்ணியை ஊற்றி ஆடி வேறு அறுபடாமல் எடுத்து அதை நீங்கள் காய வச்சு அது மூலியமாக அஞ்சனக்கல்லை வச்சு வாசனை திரைவியங்கள் என்று சொல்லக்கூடிய புணுக்கு ஜவ்வாது கஸ்தூரி இது எல்லாமே ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்த்து ஒரு ஒட்டுக்கா ஒரு டைம்ல வந்து அதை வந்து கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும் எப்பவுமே அஞ்சனமை உங்களுக்கு சர்வ அஞ்சனம்னு கேட்டிங்களா எட்டு வகையான அஷ்ட கர்மம் அந்த எட்டு வகையில வந்து இப்போ வந்து வசின்றது வந்து வேற ஆண் பண் வசியம் மட்டும் கிடையாது பெண் ஆண் வசியம் மட்டும் கிடையாது எத்தனை வசியம் இருக்கு தொழில் வசியம் இருக்குது விலங்கு வசியம் இருக்குது சர்வ வசியம் இருக்குது ஜனவசியம் இருக்குது தனவசியம் இருக்குது அது மாதிரி அறுபத்தி நான்கு வசியமும் சேர்ந்து தான் ஒரு வசியம் அதுக்கப்புறம் பேதனன்னு ஒருத்தருக்கு பைத்தியம் பேதனைன்னா என்ன பைத்தியம் பிடிக்கிற மாதிரி அது அப்படி கிடையாது வெறும் பைத்தியம் பிடிக்கிறது மட்டும்தான் நம்மள சிலருக்கு தெரியும் அது அப்படி கிடையாது வீட்டுக்குள்ள நல்லபடியா இருந்துகிட்டு கூட மனமாற்றம் குணமாற்றம் ஆள் மாற்றம் இந்த பச்சோந்தியினுடைய பிச்சை எடுத்து அதாவது பச்சோந்தி ஓடான்னு இருக்கு இல்லையா அதனுடைய பிச்சை எடுத்து அதுல செய்யக்கூடியதுதான் பேதனம் சில வேறுகளும் இருக்கு திகழ் பூண்டு இருக்கு மதிமழைக்கு பூண்டு இருக்கு இதெல்லாம் வச்சு செய்யறது இருக்கும் அந்த பொருளெல்லாம் இருக்குமான உடனே கேட்டுறாதீங்க நீங்க தேடி கண்டுபிடிச்சுக்கணும் ஏன்னு கேட்டீங்களாக்கா அந்த மாதிரி பொருளுங்க வந்து இருக்கு ஆனால் அது மறைமுகமாக யாரோ ஒருத்தருக்கு தான் சிக்கும் கையில் அதனால அந்த மாதிரி எடுத்து செய்வாங்க இப்போ வந்து கேட்டீங்கன்னாக்கா நமக்குள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிற குல தெய்வமும் சரி இஷ்ட தெய்வமும் சரி இறந்தவங்களுடைய ஆத்மாவை கூட மறிக்க செய்யக்கூடிய அளவிற்கு கடுமையான பாதிப்பை கொடுக்கறது தான் நான் சொன்ன எதிரிகள் செய்யக்கூடிய இருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வழி அவ்வளோ கடு கடினமாக பாதிப்பை கொடுக்கும் அது அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற இந்த மூலிகையும் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தைய பயன்படுத்தி அப்படி ஒரு பாதகத்திலிருந்து நீங்கள் மீண்டும் வெளியில் வந்துடலாம் ஆனால் செய்த உடனே நம்மளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆசனம் தெரியுங்களா இதை செய்வோம் நம்ம நல்லான்ற நம்பிக்கை எல்லாம் கிடையாது செய்த உடனே நல்லாயிடுமா நான் எவ்வளோ வேணாலும் காசு தரேன் உடனுக்குடனே பணக்காரன் ஆகிடும் அதுக்கு நான் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன் உடனுக்குடனே ஒருத்தனை அழிச்சிடணும் அதுக்கு எவ்வளோ வேணாலும் காசு தரேன் உடனுக்கு ஒன்ன ஒரு ஆணையை பெண்ணி வசி வசதி பண்ணி என் கூட சேர்த்து ஓட விட்டுணும் நான் அதுக்கு வேணால் எவ்வளவு காசு தரேன் அது அப்படி கிடையாது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தவறான உறவுகளுக்கும் நீ செய்யக்கூடிய அந்த மாந்திரிகமாகப்பட்டது நால் பட நல்லாகுதுன்னு கேட்டீங்கன்னா அது நிரந்தரமாக இருக்கும் எப்பவுமே வேகமாக பெய்கிற மழை அந்த நீர் வந்து நிலையா பூமியில் இருக்காது மெல்ல வாரக்கணக்கில் பெய்கிற மழை எப்போ பார்த்தாலும் நிலையா நின்று நம்ம கண்ணு முன்னாடியே அது நீரோட்டத்தை நம்ம பார்க்க முடியும் அந்த மாதிரி பொறுமை தேவை சரி இந்த சர்வ வசிய அஞ்சன மையன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வசி என்னன்னா உங்களை விட்டு விலகி போனதை வசிய செஞ்சுக்கிறீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகளை விலைக்கு உங்களுடைய இஷ்ட சக்திகளை வந்து நீங்கள் வசிய செய்துக்கிறீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய தரித்திரத்தை விலைக்கு உங்ககிட்ட வந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய இந்த மைய செய்யணும் முதல்ல அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை முழுமையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எட்டு ஒரு லட்சத்தி எட்டுன்னு சொல்லி அதை சித்தி பண்ணிக்கோங்க சித்தி நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறது இப்போ தேவி மந்திரம்னா டக்குன்னு சொல்லிடணும் இப்போது கணபதி மந்திரம்னு கேட்டிங்கன்னாக்கா எத்தனை மந்திரம் இருக்குது கஜானனும் பூத கணாபி சேவித்தம் கவித்து ஜம்பு வலசாரபட்சோதம் உமாசூதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் இது வந்து கேட்டிங்கன்னாக்கா உடனுக்குடனே சொல்லிடும் இந்த மந்திரத்தை அதே மாதிரி கேட்டால் காளி மந்திரம்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும் அதை சித்தி பண்ணி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்களாக்கா அந்த நேரத்தில் அந்த மந்திரத்தை உச்சரித்தாவே போதும் அது நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் சரி நான் அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்கிறேன் வேகமாக சொன்னால் சீக்கிரமாக சொல்லிட்டு உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன் நான் பொறுமையாக சொல்லும்போது ஒன்று ரெண்டு தா இது கூட கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்குங்க இந்த மந்திரத்தை வந்து முதல்ல நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூலிகைங்களை சேர்த்து அதை நீங்கள் அரைச்சி நீங்கள் பயன்படுத்திங்க சரிங்களா ஓம் அஞ்சனா தேவி பேதனி ரூபி குணவாகினி வாய்வு தேவி பூதாளி சர்வாஞ்சானி அனுமந்தனை பெற்றவளை பாதாளமும் பூலோகமும் மேலோகமும் எல்லாம் உன் வசம் உன்வசம் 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 என் வசம் என்வசம் என்வசம் உன்வசம் சிம்பட் சுவாக இந்த மந்திரத்தை ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதிகாலையில் சொல்கிறது மாலையில் சொல்கிறது நீங்கள் நினைக்கும் போது சொல்லுவீங்கன்னா அது சித்தி ஆயிடணும் நமக்கு இன்னும் கேட்டிங்கன்னா ஒரு சில பாட்டுங்க இருக்கும் அந்த பாட்டு வந்து கேட்ட உடனே அப்படியே வந்து நம்ம சரவலமாக சொல்லக்கூடிய அளவுக்கு அது மனப்பாடம் அந்த மாதிரி வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் சரி இது செய்துட்டீங்க இந்த சர்வ வசிய அஞ்சன மயிலுடைய ரகசியத்தை நீங்கள் செஞ்சுக்கணும் கேட்டிங்கனாக்கா அதுக்கு மூலிகை தேவை அந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் முதல்ல வெள்ள விஷ்ணு கிராந்தி அதனுடைய ஆணிவர் அறுபடாமல் எடுத்துக்கோங்க வெள்ளை காக்கடை வேர் எடுத்துக்குங்க வெள்ளை சாரணையினுடைய வேர் எடுத்துக்குங்க மிளகு சாரணுடைய வேர் எடுத்துக்குங்க இதெல்லாம் வேறு தான் அது எல்லாம் அந்த ஜ கொஞ்சம் கிளைய போடலாமா இளைய போடலாம் வேர் மட்டும்தான் தேவை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நாகமல்லினுடைய வேர் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ரெண்டு பேர் இருக்குது அந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த ரெண்டு வேர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா ஈஸியாக நீங்கள் அதை நீங்கள் இடத்துல வந்து நல்லா நிழலில் வந்து வெயிலில் போடக்கூடாது நிழலில் போடணும் இந்த இப்போ ரெண்டு பேர் சொல்கிற மாதிரி ரெண்டு பேர் அது ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி அடுத்தது வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி அதை கொண்டு வந்து முழுசாக ஒரு நம்ம அரைக்கிற மாதிரி அந்த கல்லுல போட்டு இடித்து சாறு எடுத்துக்கணும் அது அது குழி தாயில் எடுக்கிற மாதிரிலாம் இருக்குது அது வந்து எடுக்கும்போது புல்லுருவி எடுக்கும்போது கூட காப்பு கட்டிகிட்டு எடுங்க ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியும் வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியும் இது வேறாக வராது அது புல்லுருவியை எடுத்து இடித்து அது சாறு எடுத்து அந்த சாறை வந்து நம்ம இதை வந்து மை அரைக்கிறோம் இல்லையா அந்த மையுடன் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி அதை பதப்படுத்தணும் அதை பதப்படுத்துறதுக்கு நாற்பத்தி எட்டு நாள் வேணும் இப்போ மனிதன் இறந்தா ஒவ்வொரு மனிதன் இருந்தால் ருத்ரபூமின்னு சொல்லக்கூடிய மயானத்தில் கொண்டு போய் புதைப்பாங்க எரிக்கிறதும் உண்டு இந்த சர்வ வசிய அஞ்சனன்றது ஒரு நாற்பத்தி எட்டு நாளில் நம்ம ரெண்டா பிரிச்சுமானாக்கா இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு நாள் வரும் மயானத்தில் புதைச்ச பிறத்துங்களை புதைச்சிருக்காங்க இல்லையா அங்கே இருபத்தி நாலு நாள் அதை புதைச்சி வைக்கணும் அதுக்கப்புறமா எரி மேடை இருக்கு இல்லையா பிணத்தை எரிக்கிறாங்க இல்லையா அங்க இருபத்தி நாலு நாள் புதைக்கணும் இதை புதைக்கும் போது எலுமிச்சு பழம் பலி கொடுங்க இல்ல முதல் உங்களுக்கு வந்து மையன்றது வந்து இது நல்லா வரும் அப்படின்னும் போது தான் நீங்க செய்ய சேர்ந்து பொருள்களை தேர்றது ரொம்ப கஷ்டம் தேடி கண்டுபிடிச்சு செய்து வச்சிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்காவது பாதிப்பு வந்தா அந்த குலதெய்வ உங்களை விட்டு விலகி இருந்தாவோ மாந்திரிகம் செய்யணும்னாவே முதல்ல செய்ய வேண்டியது குலதெய்வத்தை கட்டணும் குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை கட்டாம மாந்திரிகத்தை செய்ய முடியாது ஒரு மாந்திரிகராக இருந்தா எல்லை கட்டி இல்லாம உங்களால் மாந்திரிகம் செய்ய முடியாது திசை கட்டி இல்லாம மாந்திரிகம் செய்ய முடியாது உடல் கட்டி இல்லாம மாந்திரிகம் செய்ய முடியாது எட்டு திகை கட்டுக்கம் தான் உங்களுக்கு வந்து அதை வேலை செய்ய ஆரம்பிக்கும் நாம் என்ன பண்ணுறோம் முதல்ல உடனே மாந்திரிகத்தை கற்றுக்குறோம் உடனே போய் செய்திருவோம் இதெல்லாம் செய்து முடிக்கிறதுக்குள்ள வயசு ரொம்ப ஆகிடும் ரொம்ப இருக்கும் இந்த மையை நீங்கள் அரைச்சி இதுக்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மையை அரைச்சி முடிச்ச உடனே இது திலகமாக நெற்றில வைக்க மாட்டாங்க புருவத்தில் தான் வைப்பாங்க ஒரு பெண்ணாக இருந்தால் இடது பக்கம் அதாவது கேட்டிங்கன்னாக்கா லெஃப்ட் பக்கம் இருக்கக்கூடிய புருவத்துல வைப்பாங்க ஆனா இருந்தால் வலது பக்கம் ரைட் பக்கம் இருக்கிற புருவத்தில் வைப்பாங்க தெரியக்கூடாது மையை வச்சது அதுக்கப்புறம் வந்து பாதாளஞ்சன மைய இருக்குதுனால கேட்கக்கூடாது ஏன்னு கேட்டிங்களாக்கா இல்லாத பொருளை தேடுறதே நம்ம இல்லை நிறைய வேலையாக இருக்கும் அதனால் இதை செய்து நீங்கள் என்ன செய்யணும் கேட்டீங்கனாக்கா இருபத்தி நாலு நாள் ப பிணத்தை புதிக்கிறாங்களா அந்த பிணத்தை பொதிக்கிறாங்களா அங்கே கூட வைக்கலாம் புதைச்சி அடுத்தது வந்து எரிஞ்ச சாம்பல் இருக்கக்கூடிய அந்த எரிமேடையில் வந்து இருபத்தி நாலு நாள் பலி எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும் தினமும் இலம் கொடுக்கலாம் இல்லை க ஃபஸ்ட் அன்னைக்கு கோழி கொடுத்து கடைசி அன்னைக்கு கோழியை கொடுத்து எடுத்துக்கலாம் நாற்பத்தி எட்டு நாள் வந்து எடுத்து அது முதல்ல துர்கை கோயில் இல்லை காளி கோயில் இந்த கோயில்களை கொண்டு போயிட்டு அதுக்கு வந்து சில பூஜை விதிகள் இருக்குது கோயிலுக்குள்ளே கொண்டு போனாக்கா சேர்ப்பாங்களா நீங்கள் தெரிஞ்ச மாதிரி எடுத்துகிட்டு போகிறீங்க நீங்கள் போயிட்டு நீங்கள் வணங்க போகிறீங்க நீங்கள் போய் ஒரு மூலியில உக்காந்துக்கிட்டு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வமே அவங்க தான் சக்தி ஏறிடுது நீங்க அங்கே எடுத்துக்கிட்டு போயிட்டு அங்கே அங்கே அந்த இடத்துல கோயிலில் போய் உக்காந்து ஒரு எலுமிச்சி மாயம் பலி கொடுக்கறது இல்லை உங்களுக்கு உண்டான தேவி மந்திரம் இல்லை அந்த காளியனுடைய தேவியினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வரமா கேட்கறது இல்லை அம்மனுடைய மந்திரத்தை சொல்லி நீங்க வரமா கேட்கறது இது காரிய பலிதம் கொடுக்கணும் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து எங்களை காப்பாற்றணும்னு முழுசா வேண்டிக்கணும் இதையெல்லாம் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்கோ அத்தனை பேருக்கும் அத்தனை முட்டையை வாங்கிட்டு வந்து அந்த மைய தடவி உங்கள் தலையை சுற்றி கீழே வச்சு ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு கருப்புரத்தை நிறைய போட்டு இதை கொண்டு போயிட்டு இடுகாட்டில் வச்சு எரிச்சிட்டு வந்து எல்லாமே எலுமிச்சை மழம் போட்டு எலுமிச்சி மழத்தை எடுத்து தலையை சுற்றி கீழே வச்சு அறுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டை மாட்டு கோமித்தால் சுத்தமாக கழிவு எடுத்துட்டு வெறும் மாட்டு கோயும் வந்து எத்தனை லிட்டர் வாங்கிட்டு போய் கழுவுதுன்னு கேட்காதீங்க கொஞ்சம் மாட்டு கோமி இருந்தாவே போதும் அதை வந்து தண்ணியில் கலந்து வீடெல்லாம் தெளிக்கலாம் தெளித்து சுத்தமாக கழுவிட்டு நீங்களும் சுத்தமாக குளித்து முடிச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு நவகிரகத்தை சுற்றி வாங்க இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் கோயில் வச்சுட்டா அந்த கோயிலில் வந்து தெளித்து முடிங்க நல்லா பலனை கொடுக்கும் உங்களுக்கு உடலை வெட்டு இழந்த சக்திகள் வரும் குல தெய்வம் வரும் இஷ்ட தெய்வம் வரும் மேல மேலே இருக்கக்கூடிய விலகி இருக்கக்கூடிய நீங்க வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு தெய்வத்தை வந்து உங்கள் உடலுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பீங்க அது விலகி போயிருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேரும் இது வந்து இந்த மைய வந்து ஒரு நாள் செய்தா நல்லாயிடுமா முதல்ல மூணு நாள் செய்யுங்க அதனுடைய மாற்றம் தெரியும் அதுக்கப்புறம் எட்டு நாள் செய்யுங்க முழு மாற்றம் தெரியும் அப்படி தெரியலனாக்கா நாள் இருக்கு மூணு அல்லது எட்டு நாள் அல்லது பதினாறு நாள் அல்லது இருபத்தி ஏழு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு பொறுமையாக வேலை செய்யுதுங்கனாக்கா இருபத்தி ஏழு நாள் கூட முடிஞ்சிடும் கட்டாயமா அப்படி செய்துட்டு வந்து இதே மைய வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு வந்து பாதகமாகவும் இதே நிலையில் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் இல்லை இதே மைய வந்து எல்லா வகையான அஷ்ட கருமத்துக்கும் பயன்படுத்தலாம் ஏன்னாக்கா கெட்டதை வந்து வீட்டில் சேரும்போது தான் நல்லதுங்கெல்லாம் விலைக்கு போகும் அந்த கெட்டதையே நீங்கள் விரட்டி அடிச்சிட்டிங்கன்னாக்கா நல்ல விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்டே வந்து நிரந்தரமாக இருந்து உங்களை காப்பாற்ற ஆரம்பிக்கும் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வகையான நல்லா புரிஞ்சுக்குங்க கெட்டது விலகணும் கெட்டது விலகினா தான் நல்லது நடக்கும் அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் கெட்ட சகவாசங்கள் துஷ்ட ஆத்மாக்களுடைய பல வகையான சூழ்ச்சி இதிலிருந்து முழுமையாக மீண்டு வரணும்னு கேட்டிங்களா கட்டாயமாக இந்த மையை நீங்க ஈஸியாக அரைக்கலாம் புல்லுருவி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும் புல்லுருவி கிடைச்சாக்கா அது இடிச்சு சாறு எடுத்துக்கணும் அது சாறு எடுத்து அந்த மையோட சேர்த்து நீங்க அரைக்கும் போது அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்லணும் அடுத்தது மூலிகை சாவணி பற்றி சொல்லிட்டு அதை எடுத்துக்கிறீங்க அதுக்கப்புறம் நீங்க புதைச்சிட்டு உங்க இஷ்ட தெய்வம் குல தெய்வம் நீங்க கோயிலாக வச்சுக்கிட்டு தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லி பயன்படுத்துங்க செய்யறது கஷ்டம் செய்தா பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியும் உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறை சக்தியும் உங்கள்கிட்ட வச்சுக்கலான்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்